ராகுல், பிரியா அப்புறம் ராஜன் காலேஜ்ல ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணணும்னு நினைச்சாங்க. அவங்க வேர்ல்டுலயே டாப் டைரக்டர்ஸா ஆகணும்னு நினைச்சாங்க. அப்ப ராத்திரி பத்து மணி. அவங்க மூணு பேரும் இந்த ஷிம்லாவை சுத்தி பார்க்க வந்திருக்காங்க. அப்புறம் ஹோட்டல் ரூம்ல இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுடா. அப்படி நம்ம என்ன கான்செப்டை வச்சுக்கிட்டு டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணுறது? அட, நிறைய கான்செப்ட் இருக்குடா. எந்த கான்செப்டை வேணால் செலக்ட் பண்ணலாம். ஆனால் நம்மளோட டாக்குமெண்ட்ரி மூவி ரொம்ப நல்லா இருந்தால் போதும். அப்புறம் நம்மளோட ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணணும்ல.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஏதோ ஒரு கான்செப்டை வச்சு நாம டாக்குமெண்ட்ரி மூவியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நாம இந்த டாக்குமெண்ட்ரி மூவியை இன்டர்நேஷ்னல் ப்ரீமியர்ஸ்ல வெளியிடணும். நம்மளோட படம் கேலி கூத்தா ஆயிடக்கூடாது.
சரி, நீ என்னதான் சொல்ல வர?
நாம இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு கான்செப்ட்ல மூவி பண்ணணும். அதுவும் அது ரியலா இருக்கணும்.
என்னோட மைண்டில் ஒரு ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னோட ஐடியா உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியலையே.
நீ சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தானே அது எங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிய வரும்.
நாம் எதுக்காக ஒரு ரியல் கோஸ்ட்டை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணக்கூடாது?
ராகுல் சொன்னதை கேட்டுட்டு ராஜனும் பிரியாவும் கொஞ்ச நேரம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியில ராகுலோட முகத்தை பார்த்தபடியே இருந்தாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ராகுலை கிண்டல் பண்ற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
<laughs> நீ பைத்தியம் ஆயிட்டியா ராகுல்? கோஸ்ட், ஆத்மா இதெல்லாம் படத்தில் தான் பார்க்க நல்லா இருக்கும். நானும் ஃபிலிமை பற்றி தான்டா பேசிகிட்டு இருக்கேன். அடே முட்டாள், இதெல்லாம் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபிலிமில் மேக்கப்லாம் பண்ணி தான் கோஸ்ட் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. நம்ம பயப்படணும்னு நினைப்பாங்க.
அப்புறம் இப்ப விஎஃப்எக்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டெக்னிக் வந்ததுல இருந்து இப்ப கோஸ்டெல்லாம் ரொம்ப ரியல் மாதிரி தெரியுது.
இதை தான் நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் புரிய வைக்க நினைக்கிறேன். யோசிங்க, ஒருவேளை நம்மளோட கேமராவில் ரியல் கோஸ்ட்டை நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம மூணு பேரோட லைஃபும் ஒரே ராத்திரியில் மாறிடும். அப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு சுடுகாடும் இருக்குது. அப்புறம் அந்த சுடுகாடை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல ரொம்பவே மர்மமான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சுடுகாடை பற்றி எந்த விஷயம் ஃபேமஸ்னா, அங்கே ஒரு பேய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் சொல்லுவாங்க, யாரெல்லாம் அந்த பேயை அவங்களோட கண்களால் பார்க்குறாங்களோ அது அவங்கள சும்மாவே விடாதான். இங்கே பாருங்க, இந்த விஷயத்தில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியாது தான். ஆனால் என் மனசு என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது.
எல்லாரும் அந்த சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த மூணு நண்பர்களும் ஹோட்டல் ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியில குளிர் அதிகமா இருந்தது. கை கால்கள்லாம் நடுங்குற அளவுக்கு சில்லுன்னு காத்து வீசுச்சு. லேசான பனி துளிகளும் கொட்டிக்கிட்டு இருந்தது. அவங்க மூணு பேரும் ஒரு கார்ல உட்காந்தாங்க. ராகுல் டிரைவிங் சீட்ல உட்காந்தான். அப்புறம் அவன் அந்த காரை அந்த சுடுகாட்டை நோக்கி ஓட்ட ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல அவங்க அந்த சுடுகாட்டுல நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னு தெரியல, அந்த சுடுகாட்டோட பயங்கரமான அந்த அமைதியை பார்த்ததும் பிரியா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அப்படியே நின்னா. குளிர்ந்த காத்து வீசும்போது கூட அவ நெத்தியில வேர்வை சொட்ட ஆரம்பிச்சது. ஆனா அவளுடைய இந்த பயத்தை ரொம்ப அழகா மறைச்சிட்டா. ராகுல் உடனே வீடியோ கேமராவை எடுத்தான்.
ராகுல் இருட்டில் ரெக்கார்டிங் பண்ணபடி அந்த சுடுகாட்டோட கேட்ல இருந்து உள்ள போக ஆரம்பிச்சான். அப்புறம் அவனுக்கு பின்னாடியே ராஜனும் பிரியாவும் அந்த சுடுகாட்டுக்குள்ள போனாங்க. அந்த இடம் ரொம்பவே இருட்டா இருந்தது. ஆனா மூணு பேரும் அந்த சுடுகாட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே அப்பதான் ராகுல் ராஜனோட காதுகள்ல பிரியா அதிர்ச்சியில கத்துற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தது.
பிரியா, என்னாச்சு? நீ எதுக்காக கத்துன? சீக்கிரமா டார்ச் அடி ராஜன்.
ராகுல் உடனே டார்ச்சை எடுத்து அந்த டார்ச்சை அடிச்சான். ஆனா அவன் பார்த்தபோது பிரியா அவங்க முன்னாடி நின்னுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கேள்விக்குறி பார்வையில பார்த்துட்டு இருந்தா.
நீ எதுக்காக இப்ப கத்துன?
நான் சத்தம் போடவே இல்லை. ஆனா நானே ஏற்கனவே அதிர்ச்சியில இருக்கேன். நான் கத்துனது எனக்கு ஏன் கேட்கலன்னு
எனக்கு என்னவோ இங்க பெரிய பிரச்சனை இருக்குன்னு தோணுது. ஒரு பக்கம் நீ தான் எங்களை இங்கே கூட்டிட்டு வந்த, இங்கே வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை இருக்குன்னு நீயே சொல்றியா? முதல்ல ரெக்கார்ட் பண்ணு.
தான் ஃப்ரெண்டு சொன்ன உடனே ராகுல் அந்த சுடுகாட்டில் இருட்டில் ஷூட் பண்ண ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராகுல் தன்னோட நண்பர்கள் கிட்ட சொன்னான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பலாம். இப்போ இதை கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தா தான் நமக்கு தெரியும் கேமராவில் என்னதான் ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு.
மூணு பேரும் அவங்க கார்ல ஏறிக்கிட்டாங்க. ராகுலோட முகத்துல சோர்வு தெரிஞ்சது.
என்னாச்சு ராகுல், எதுக்காக நீ இவ்வளோ சோர்வாக இருக்க? ஏன்னு தெரியலடா, நம்ம அந்த சுடுகாட்டை விட்டு வெளியே வந்ததுலேருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா என்னோட தோள் மேலே ரொம்பவே வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கு. எனக்கும் அதே மாதிரி தான்டா ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நான் எதுக்காக இவ்வளோ நேரம் சொல்லலைன்னா அதை வச்சு நீ என்னை கிண்டல் பண்ணுவியோன்னு தான் பயந்தேன். பிரியா, உனக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா?
எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணலையே. ராகுல் வேகமா காரை ஹோட்டலுக்கு ஓட்டிட்டு போனான். ஹோட்டல் ரூம்க்கு போனதும் ராகுல் கேமரால ரெக்கார்ட் பண்ணது எல்லாத்தையும் தன்னோட லேப்டாப்ல பார்த்தான். திடீர்னு ராகுல் கிட்ட இருந்து வலி இருந்ததுனால கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சான்.
என்னாச்சு? தெரியலடா, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குடா. என்னோட தோள் மேலே ஏதோ பெரிய வெயிட் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. விசித்திரமா இருக்கே, காருக்குள்ளே எனக்கும் அதே மாதிரி தானே ஃபீல் ஆச்சு. ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப நார்மலாக ஃபீல் ஆகுது. டென்ஷன் ஆகாத, என்கிட்ட நான் பேராசிட்டமால் டேப்லெட் வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டு படுத்தேன்னா உனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் பார்த்துடலாம்.
ஹோட்டல் ரூம்க்கு வந்ததுமே பிரியா பாத்ரூம்குள்ள போனா. ராகுலும் ராஜனும் லேப்டாப் ஸ்கிரீன்ல கவனத்தை செலுத்தினாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் லேப்டாப்ல ஒரு விஷயத்த பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட தொண்டையில இருந்து பயத்துல ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அவங்களுடைய கண்கள் அப்படியே பயத்துல ரொம்பவே உறைஞ்சு போயிருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆகி ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தது, அவங்க ரெண்டு பேரும் சுடுகாட்டுல என்டர் ஆன உடனே பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா தெரிஞ்ச ஒரு ஸ்திரீ பிரியாவை தூக்கிக்கிட்டு போனதை பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் லேப்டாப்ல பார்த்தாங்க. அவங்க சுடுகாட்டுல தனியா இல்ல, அவங்க மூணு பேரை தவிர பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கிற ஆத்மாக்களோட அந்த சுடுகாடு நிறைஞ்சிருந்தது. அந்த பயங்கரமான முகம் கொண்டவங்க எல்லாரும் ராகுலையும் ராஜனையும் நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. ராஜன் உடனே லேப்டாப்பை மூடினான். அப்புறம் பயந்து அலறி போய் ராகுலை பார்த்து என்ன சொன்னான்னா,
சரி, அந்த பயமுறுத்துற மாதிரி பொம்பளை யாரு? அவ பிரியாவை அப்படியே அவளோட கைகளால் தூக்கிட்டு போயிட்டாளே. அவ பிரியாவை தூக்கிட்டு போயிட்டாங்கிறது இப்போ கேள்வி கிடையாதுடா. கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம கூட பிரியான்னு ஒருத்தி வந்தாளே, அது யாரு?
அப்பதான் ராகுல் கண்ணாடி பக்கம் சைகையை காட்டினபடி பயங்கரமா சத்தம் போட்டான். ராகுல் தன்னை கண்ணாடியில பார்த்தபோது அவனும் அதை பார்த்துட்டு பயங்கரமா சத்தம் போட்டான்.
உன்னோட ரெண்டு தோள்கள்லையும் யாரோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க ராகுல்.
ராகுலோட ரெண்டு தோள்கள்லையும் பார்க்க பயங்கரமா தெரிகிற ஒரு பொம்பளை உட்காந்துருந்தா. அவ அந்த கண்ணாடியில மட்டும்தான் தெரிஞ்சா.
நண்பா, நம்ம இங்கேருந்து ஓடியே ஆகணும்.
அப்பதான் பிரியா பாத்ரூமை விட்டு வெளியில வந்தா. உடனே ராகுலோட தோல்ல இருந்த சுமை இல்லாம போயிடுச்சு. ஆனா பிரியாவோட முகம் பார்க்க ரொம்பவே பயங்கரமா இருந்தது. அவளுடைய கருவிழிகள்லாம் வெள்ளை வெளேர்னு இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துல பிரியா ஒரு பயங்கரமான டயனா மாறிட்டா. அந்த டயனோட சரீரம் நெகிழ்வானதா இருந்தது. அதனால அந்த டயன் ரொம்ப வேகமா ராகுல் மேல பாஞ்சிச்சு. அப்புறம் ஒரே கடியில ராகுலோட கழுத்துல தன்னோட பற்களை பதிச்சுது. அப்புறம் அவனோட ரத்தத்தை குடிச்சது. அந்த டயன் ராஜனை எதையும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட டைம் கொடுக்கல. அப்புறம் அது ராஜனையும் அதே மாதிரி பண்ணுச்சு. ராகுலை என்ன பண்ணுச்சோ அதே மாதிரி. ஆக்சுவலா சுடுகாட்டுல பிரியாவை அந்த டயன் அப்பவே கவ்விக்கிட்டு போயிடுச்சு. பிரியாவோட சடலம் அந்த சுடுகாட்டிலேயே இருந்தது. சில நொடிகள்லேயே அந்த டயன் காத்துல பறந்துடுச்சு. மறுநாள் போலீஸ்க்கு ஹோட்டல்ல ராகுல் அப்புறம் ராஜனோட பிணம் கிடைச்சது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் கரண் தன்னோட கான்ஸ்டபிள் கிட்ட சொன்னாரு.
இவங்க ரெண்டு பேரோட உடம்ப பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ரெண்டு பேரையும் ஏதோ காட்டு மிருகம் தான் கொன்று இருக்குன்னு தோணுது. ஆனால் இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு காட்டு மிருகம் எப்படி உள்ளே வர முடியும்?
இவங்களை எந்த ஒரு காட்டு மிருகமும் கொன்று இருக்காது சார். இவங்க கண்டிப்பாக அந்த சுடுகாட்டில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண போயிருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தகவல் கிடச்சிது. அந்த சுடுகாட்டில் பிரியான்ற பேரில் ஒரு பொணம் கிடச்சிருக்கான். அந்த பொண்ணோட உடம்புலையும் கடிப்பட்ட காயங்கள் இருக்குது. அவள் இவங்க ரெண்டு பேர் கூட ஷிம்லா வந்திருந்தா. மொத்த ஷிம்லாவுக்கும் தெரியும் சார், அங்கே ஒரு பேய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை உங்களால் எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்ல முடியுது?
உங்களுக்கு தெரியலையா சார்? முன்னாடி கேமரா இருக்குது, லேப்டாப் ஆஃப் ஆகிருக்கு. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் அந்த கேமராவில் அந்த பேயை ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
ஒருவேளை இதுதான் விஷயம்னா நாம் அந்த வீடியோ ரெக்கார்டிங்கை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
அந்த தப்பை பண்ணிடாதீங்க சார். இல்லைனா இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கும் கடைசி ராத்திரி ஆகிடும். ஏன்னா அங்கே என்னமோ இருக்குது.
கான்ஸ்டபிள் சொன்னதை கேட்டதும் ஏன்னு தெரியல இன்ஸ்பெக்டர் கரண் பயத்துல உறைஞ்சு போனாரு. போலீஸ் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.